நில உபயோக பயன் மாற்றம், Change of Land Use. நேற்றைய வீடியோ பதிவில் வந்து நீங்கள் உங்களுடைய நிலம் வந்து ஏற்கனவே குடியிருப்பு உபயோக பகுதியாக விவசாய உபயோக பகுதியிலிருந்து நில பயன் மாற்றம் செஞ்சு நீங்கள் வந்து அரசாணை வந்து வாங்கியிருக்கீங்க. இப்போ திடீர்னு உங்களுடைய நிலத்துல வந்து நீங்கள் ஒரு தொழிற்சாலையை வந்து துவங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. தொழிற்சாலை துவங்குவதற்கு உண்டான அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் உங்கள் நிலத்தை சுற்றி அமைஞ்சிருக்கு. அதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏதுவாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து தொழிற்சாலையை துவங்கணும். ஆனால் வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக வந்து நீங்கள் அரசாணையை வந்து வச்சுருக்கீங்க. இப்போ இதை மாற்றம் செஞ்சு திருப்பி வந்து நீங்கள் தொழிற்சாலை உபயோக பகுதியாக உங்கள் முழுமை திட்டத்தில் வந்து அரசாணை பெறப்பட வேண்டும். எப்படி நீங்கள் விவசாய உபயோக பகுதியிலிருந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக மாற்றினீங்களோ, மீண்டும் ஒரு விண்ணப்பம் அளித்து அதை முறையாக வந்து சரிபார்ப்பு படிவங்களுடன் நீங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சு நீங்கள் அதை வந்து திருப்பி ப்ராசஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் ஏற்கனவே வாங்கிய வந்து குடியிருப்பு உபயோக பகுதிக்கு உண்டான அரசாணையும் சேர்த்து அந்த அரசிதழையும் சேர்த்து டோப்போ பிளான்ல வந்து உங்களுடைய நிலத்தை சுற்றி தொழிற்சாலை உபயோக பகுதிக்கு உண்டான சூழ்நிலை, மற்ற விஷயங்கள், அணுகு சாலை, உரிய அணுகு சாலை, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்கள் அதில் தெளிவாக குறிப்பிட்டு பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா மேல் நடவடிக்கை வந்து உங்களுடைய குடியிருப்பு உபயோக பகுதியிலிருந்து தொழிற்சாலை உபயோக பகுதியாக மீண்டும் அரசாணை பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.